அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய போராட்டம் முடிவுக்கு வரப்போகுது. இனியும் உங்களுடைய வாழ்க்கையில் தினம்தோறும் தேரோட்டம்தான். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு காலகட்டம். காரணம், இரண்டு கிரக பார்வையினுடைய மாற்றங்கள். அந்த பார்வையினுடைய மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையும் மாறப்போகுது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதி Guru பகவான் என்றால் உங்களுடைய பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் தான் உங்களுடைய ராசிநாதனான Guru பகவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ நட்சத்திராதிபதியினுடைய வீட்டில் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார், ஆறில் அமர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த குருவான் அக்டோபர் ஒன்பதில் வக்ரம் அடைகிறார். ஏற்கனவே சனி பகவான் கும்ப ராசியில், அதாவது உங்களுடைய தனுசுக்கு மூன்றாம் இடம் கும்ப ராசியில் வக்ர கதியில் தான் இருக்கிறார். இந்த ரெண்டு கிரகத்திற்கும் பார்வை பலன் அதிகம். அதாவது Guru பார்க்கும் இடம் கோடி பலன் வரும், அதேபோல் சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போ ரெண்டு கிரகமே வக்ரமாக இருக்கிறனால பார்வை மாறுது, பார்வையோட குணநலங்கள் மாறுது. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் வேலை மற்றும் தொழில் ரீதியான ஒரு மாற்றத்தை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலைக்காக போராடி கொண்டிருந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த வேலை என்பது நிரந்தரமாக அமைந்துவிடும். அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனத்தில் வேலையாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த வேலையில் நீங்கள் இதுவரை போராடிய போராட்டம் முடிவுக்கு வரும். தொழில் ரீதியான நஷ்டங்களும் கஷ்டங்களும், தொழில் ரீதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டஃப்பும் இனிமே இருக்காது. நீங்கள் தனித்துவமான ஒரு அங்கீகாரமும் வெற்றியும் லாபமும் பெறப்போகிறீர்கள். இது ஒரு பக்கம் இருக்க, நிச்சயமாக திருமண வாழ்க்கை திருப்பங்கள் உண்டு. விருப்பத்தின் பேரில் நடைபெறும். உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய குணநலன்கள் மாறுபடும், திருப்பங்கள் ஏற்படும். மேலும் வண்டி வாகன ரீதியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். பழைய வண்டி வாகனத்தை விற்றுட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் உண்டு. ஸோ மேலும் கர்மம் கழியும். வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கு ஏற்பட்ட நோய் பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இருந்தாலும் சரி, அதுபோல் உங்கள் மீது சுமத்தப்பட்ட தேவையில்லாத பழிப்பாவ பிரச்சனைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ரீதியான குறைகள், இவை அனைத்தும் நீங்கும். அதாவது அந்த கர்மம் கழிந்து முடியும். ஸோ அதனால் நடக்க வேண்டிய நல்ல காரியமும் கிடைக்க வேண்டிய பெயர் புகழும் தடையின்றி இனி கிடைக்கப் போகிறது உங்களுக்கு.
மேலும் இந்த சனிவான் மற்றும் குருவான் இரண்டு கிரகங்களுடைய பார்வையும் உங்களுடைய பூராட நட்சத்திரத்திற்கு தனுசுக்கு பன்னிரெண்டாம் இட விருச்சகத்தில் பதியுது. அதனால் விரயத்திலும் திடீர் பயணங்கள் மூலமாகவும் வீடு மாற்றத்தின் மூலமாகவும் உங்களுக்கு போட்ட பணம் திரும்ப கிடைக்கும். விரய செலவுகள் குறையும். மறைமுகமான சில வேலை தொழில் மூலமாக கையில் பணவரவு வரக்கூடிய காலகட்டம் இது. தெரியாத நபர்கள், வேற்று மதத்தவர்கள், வேறு மொழி பேசக்கூடியவர்களுடைய உதவியும் அவர்களுடைய தொடர்பும் உங்களுக்கு ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கை புதிய பாதையில் பயணிக்கும். மேலும் குறிப்பாக உங்களுடைய குடும்ப ரீதியான உறவுகளுக்கு ஏற்பட்ட குடும்ப வாழ்க்கை பிரச்சனை, வேலை இல்லாமல் அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம், அதனால் நீங்கள் அந்த குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்த அந்த விஷயத்தை இறக்கி வைப்பீர்கள். குடும்ப பாரம் என்பது உங்களுக்கு குறை. அதேபோல் தவறான நபருடைய சேர்க்கை, தவறான பழக்க வழக்கங்கள், மூன்றாவது நபருடைய தலையீடு, இதனால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் இனி இருக்காது. இனி தைரியமாக நீங்கள் இருக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் நிகழ்வும் ஏற்பட போகிறது. ஆக மொத்த குடும்பத்துக்காக போராடிய அந்த போராட்டம் முடிவுக்கு வரப்போகுதுங்க. ஸோ இனி நீங்கள் தைரியமாக இருக்கலாம். மேலும் இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பத்தாம் வீடான கன்னிக்கு பதிந்தது. அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கேது பகவான் ஒரு விதத்தில் பகை கிரகம்தான். ஏன்னால் லௌகிக வாழ்க்கைக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், அவர் உங்களுடைய ராசிநாதன். ஆனால் கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிக வயதானவர்களுடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம், அக்கறை தேவை. சரிங்களா? Velinadu யோகமும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மீண்டும் ஒரு வேலையில் ஒரு முன்னேற்றமும் நிச்சயம் கிடைக்கும். அதேபோல் அந்த குருவனுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய தனுசு பூராட நட்சத்திரத்திற்கு இரண்டாம் வீடான மகரத்தில் பதியுது. கண்டிப்பாக குடும்ப ரீதியான சொத்துக்களை உருவாக்கி தீர்வீர்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சனிபகவானுடைய மூன்றாம் பார்வை என்பது உங்களுடைய தனுசிற்கு ஐந்தாம் வீடான மேஷத்தில் பதியுது. இந்த நேரத்தில் தேவையில்லாத காதல் சமாச்சாரம், பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் குறைச்சிக்க முடியும், மாற்றிக்க முடியும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? புதிய படிப்பு, புதிய கலையை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். வேலை தொழிலுக்காக கூட புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் கற்றுக்கங்க, நிச்சயம் உங்களுக்கு பெரிய அளவு கை கொடுத்து காப்பாற்றும். இந்த ரெண்டு கிரகங்களுடைய பார்வை மாறுகின்ற ஒரு காரணத்தால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், திங்கட்கிழமை தோறும் கண்டிப்பாக விநாயகருடைய வழிபாடு செய்து வர நிச்சயம் பெரிய அளவு நன்மை நடக்கும். அதேபோல் பிறை சூடி இருக்கக்கூடிய காமாட்சி, ராஜராஜேஸ்வரி மற்றும் ஆண் தெய்வங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமான், இந்த தெய்வங்களை பௌர்ணமி தினத்தன்று வணங்கிவிட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகி மேலும் வளர்ச்சிகள் பெறும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.